ஹாய், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மார்னிங் ரொட்டீனை எப்படி வந்து பர்ஃபெக்டாக மாற்றுறது, அதுக்கு ஏதாவது ஸ்டெப்ஸ் இருக்கா? வாங்க பார்க்கலாம். நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு மொபைலை செக் பண்ணிட்டு மறுபடியும் தூங்குறீங்களா, இல்லை ஃப்ரெஷ்ஷாக ப்ரொடக்டிவாக அந்த டேவை வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்களா? நீங்கள் டெய்லியும் வந்துட்டு ரொம்ப அலுப்பாக இருக்கீங்களா, எந்த வேலையுமே செய்ய முடியல அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களா? இதுக்கு ஒரு இதுக்கு மெயின் ரீசனே நீங்கள் காலையில் எப்படி எழுந்திருக்கிறீங்க அப்படிங்கிறதுல தான். சக்ஸ் இங்கே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க பல பேருக்கு வந்துட்டு ஒரு பெஸ்ட்டு மார்னிங் ரொட்டீன் இருக்குது. நீங்கள் வந்து உங்களோட நாளை வந்து பர்ஃபெக்டாக மாற்றணும்னு ஆசைப்பட்றீங்களா? இந்த அஞ்சு சிம்பிள் ஸ்டெப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், உங்களோட நாள் எப்படி சூப்பர் ப்ரொடக்டிவாக இருக்குது அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கலாம். சரி, எதுக்கு வந்துட்டு ஒரு நல்ல மார்னிங் ரொட்டீன் இம்பார்ட்டன்ட் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க? ஒரு மூணு பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதை பார்க்கலாமா? எனர்ஜி லெவல் வந்து அதிகரிக்கும். நம்ம டே எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து நம்மளை கா நம்ம காலையில் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. ஸ்ட்ரெஸ் குறையும். ரஷ் பண்ணி நம்ம டேவை ஸ்டார்ட் பண்ணாமல் அப்படின்னு இருந்தோம் அப்படின்னா எல்லாமே ஸ்மூத்தாக இருக்கும். அப்புறம் ப்ரொ ப்ரொடக்டிவ் வந்து அதிகமாகும். ஒரு நல்ல ரொட்டீனை வச்சா நீங்கள் உங்களோட கோலை வந்து ஈஸியாக வந்து அச்சீவ் பண்ணிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுற பையன் வந்துட்டு வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரி வந்து டெய்லி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்துட்டு அதிலே வேஸ்ட் பண்ணிடுறான். ஒர்க் கிளம்பும்போது லேட்டாக லேட் ஆகிடுது, அதனால் பாதி வேலை வந்து ரஷ்ஷாக இருக்குது. இதனால் என்ன ஆகும் அப்படின்னா ப்ரொடக்டிவிட்டி வந்து ரொம்ப கம்மியாயிடும். இதே இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? தீபிகான்னு ஒரு பொண்ணு, என்டர்பிரனர். அவங்க வந்துட்டு ஒரு நாளை வந்து முன்னாடியே பிளான் பண்ணிவிட்டு எழுந்துடுறாங்க. டென் மினிட்ஸ் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு ஒரு கப் வந்துட்டு வார்ம் வாட்டர் குடிக்கிறாங்க. மொபைல் வந்து அந்த தேர்ட்டி மினிட்ஸ் அவாய்ட் பண்ணிவிட்டு புக் படிக்கிறாங்க. இதனால் அவங்க நாளே எப்போதுமே பாசிட்டிவாகவும் ப்ரொடக்டிவாகவும் இருக்கும். நீங்கள் எந்த கேட்டகரியில் இருக்கீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சரி, அந்த அஞ்சு சிம்பிள் ஸ்டெப்ஸ் என்னன்ற மாதிரி பார்க்கலாமா? ஃபைவ் செகண்ட் ரூல் தான். Wake up without alarm. Alarm பட்டனை ஆஃப் பண்ணால் அப்படின்னோ பண்ணோம் அப்படின்னா நம்மளோட பிரைன் வந்துட்டு ஒரு ஒரு பேட் மோடுக்கு போயிடும். அதுக்கு பதிலாக wake up immediately using the five second rule. Alarm அடித்த உடனே five four three two one அப்படின்னு சொல்லிட்டு எழுந்துங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அலாரம் ஆஃப் டே ஆன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Step two, hydrate first. காலையில் ஒரு டம்ளர் தண்ணி. நமக்கு வந்து ஏழு டு எட்டு மணி நேரம் வந்து தண்ணி இல்லாமல் உடல் வந்து ரொம்ப தாகமாக இருக்கும். எழுந்த உடனே ஒரு ஒன் டு டூ கிளாஸஸ் தண்ணி குடிங்க. உங்கள் சைட் டேபிளில் ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுக்கோங்க. டெய்லி ஹைட்ரேட் ஆகும், அந்த பழக்கம் வரும். Step three, no mobile for first thirty minutes. அந்த தேர்ட்டி மினிட்ஸுக்கு ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி மைண்டில் வச்சுக்கோங்க.
எழுந்த உடனே மொபைலை வந்து செக் பண்ணாதீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பையன் வந்துட்டு மொபைலை டெய்லியும் எழுந்த உடனே செக் பண்ணுவாங்க. அதில் வாட்ஸ்அப் மெசேஜ் வந்திருக்கா, அதுக்கு ரிப்ளை ரிப்ளை பண்ணுவார், யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரி பார்ப்பாங்க. அடுத்த ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து வேஸ்ட்டாக போயிடும். இப்படி வந்துட்டு ப்ரொடக்டிவிட்டியே வேஸ்ட் ஆகிடும். இதுக்கு பதிலாக நம்மளோட கோல் என்ன, நம்மளோட மைண்ட் செட்டு, ப்ரொடக்டிவிட்டி இந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மொபைல் அவாய்ட் பண்ணிவிட்டு நம்மளோட ஃப்யூச்சர் கோல்ஸ் என்ன அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுங்கள். Step four, five to ten minutes வந்துட்டு ஸ்ட்ரெச்சிங், மெடிடேஷன் அந்த மாதிரி பண்ணுங்கள். காலையில் எழுந்து லைட்டாக ஒரு யோகா, ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். இது வந்து நம்மளோட பாடிக்கு கண்டிப்பாக தேவை. ஃபார் எக்ஸாம்பிள், விக்னேஷன் ஒரு பையன் வந்துட்டு ஜிம் லவர், பட் வந்து மார்னிங் வந்து லேசியாக வந்து வேக்கப் ஆகுறது அவரோட வீக்னஸ்ஸு. அவர் வந்து simple stretches, five minutes meditation அந்த மாதிரி ட்ரை பண்ணி டே பை டே வந்து ஃப்ரெஷ்ஷாக வேக்கப் ஆக வே வேக்கப் ஆகுறாரு. ஸோ ஸ்ட்ரெச்சிங் இம்பாசிபிள் அப்படின்னா ஒரு ஸ்மால் வாக் போங்க போதும். Fifth one, plan your day. To do list வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஒரு நாளுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுங்கள். என்னென்னலாம் முடிக்கணும் அப்படின்ற மாதிரி எழுதி வைங்க. ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். நம்ம என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு நோட்டு எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதை இன்றைக்கி முடிக்கணும் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மார்னிங் மைண்டே வந்து ஃப்ரெஷ்ஷாக பாசிட்டிவாக வச்சுக்க இந்த மாதிரி ட்ரிக்கெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் டேவோட ப்ரொடக்டிவிட்டி லெவல் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகிடும். இந்த டிப்ஸில் உங்களுக்கு எது ட்ரை பண்ண தோணுச்சு அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.